இந்த மூன்று லெஜென்சி கார்கள் இந்தியாவில் இனி வராது. முதலாவது maruti gypsy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்திலிருந்து இந்திய ஆர்மிக்கு பிடித்த கார் இது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ப்ரொடக்ஷன் நிறுத்தப்பட்டது. பிஎஸ் சிக்ஸ் எமிஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் காரணமாக இது நிறுத்தப்பட்டது. இரண்டாவது ஹிந்துஸ்தான் ambassador. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ஐம்பத்தாறு வருடங்கள் ஓடிய கார். மினிஸ்டர்ஸ் ஃபேவரேட் கார் என்று இதை அழைப்பார்கள். ஆனால் மாடர்ன் சேஃப்டி ஃபியூச்சர்ஸ் இல்லாததால் இதன் உற்பத்தி நிறுத்தப்பட்டது. மூன்றாவதாக Tata Safari Dicor. Original சஃபாரியின் powerful diesel engine version இது. ஒரிஜினல் சஃபாரியின் பவர்ஃபுல் டீசல் இன்ஜின் வெர்ஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் டிஸ்கண்டினியூ ஆனது. புதிய safari வந்தாலும் கூட பழைய சஃபாரியின் ரெஜெக்ட்னஸ் இல்லை. இந்த கார்களை நினைத்தால் இன்னும் சில கார் பிரியர்களுக்கு ஏக்கம் வருகிறது. நீங்கள் எந்த காரை மிஸ் பண்ணுறீங்க என்பதை கமெண்டில் குறிப்பிடுங்க.